வணக்கம். கோவையில் கள நிலவரம் எப்படி? முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கைக்கு வந்த உளவுத்துறை ரிப்போர்ட். செந்தில் பாலாஜியால் உற்சாகமான முதலமைச்சர் ஸ்டாலின். அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கைக்கு வந்த அந்த உளவுத்துறை ரிப்போர்ட்டில் என்ன உள்ளது என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
கடந்த
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் கொங்கு மண்டலம் திமுகவிற்கு மிகப்பெரிய சோதனையாக அமைந்தது.
அதாவது
அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் உள்ள அறுபத்தி எட்டு தொகுதிகளில் வெறும் இருபத்தி நான்கு தொகுதிகள் மட்டுமே திமுக வெற்றி பெற்றது.
குறிப்பாக
குறிப்பாக கோவையில் பத்து தொகுதிகளையும் அதிமுக கூட்டணி கைப்பற்றியது.
இதனால்
இதனால் ஆட்சிக்கு வந்த நாள் தொடங்கியே திமுக கொங்கு மண்டலத்தில் பிரத்யேகமாக கவனம் செலுத்தி வருகிறது. அந்த வகையில் ஏற்கனவே கோவையில் ஜி டி நாயுடு மேம்பாலம், உக்கடம் மேம்பாலத்திற்கு சி சுப்பிரமணியம் பெயர், செம்மொழி பூங்கா, சர்வதேச ஹாக்கி மைதானம் ஆகியவை திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
அந்த மேலும்
மேலும் பெரியார் நூலகம், சர்வதேச கிரிக்கெட் மைதானத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா கூட நடக்க உள்ளது. அதேபோல் சமூக ரீதியிலான கணக்குகளையும் திமுக இந்த முறை சரி செய்திருக்கிறது.
அதேபோல்
அதேபோல் முன்னாள் அமைச்சர் senthil balaji அவர்களை கோவை மாவட்டத்தின் பொறுப்பாளராகவும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நியமித்துள்ளார்.
இதனிடையே
இதனிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் மூன்று மாதங்களே இருக்கும் நிலையில் உளவுத்துறை மூலம் தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு வகையான ரிப்போர்ட்டுகளை எடுத்து வருவதாக கூறப்படுகிறது.
உளவுத்துறை
அந்த வகையில் கோவை மாவட்டம் தொடர்பாகவும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கைகளுக்கு ஒரு உளவுத்துறை ரிப்போர்ட் சென்றுள்ளது.
அந்த அந்த
இந்த உளவுத்துறை ரிப்போர்ட்டில் கோவையில் உள்ள பத்து தொகுதிகளில் சிங்காநல்லூர் மற்றும் கோவை தெற்காகிய இரண்டு தொகுதிகளும் திமுக வசம் வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதேபோல்
அதேபோல் மேட்டுப்பாளையம், கோவை வடக்கு, கிணத்துக்கடவு ஆகிய தொகுதிகளிலும் போட்டி கடுமையாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது
இது திமுகவினருக்கு மிகுந்த உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் தேர்தல் தேதி அறிவிப்பு வெளியாவதற்குள் இன்னும் சில தொகுதிகளும் திமுகவிற்கு சாதகமாக மாறும் என்று கணக்கிட்டு திமுகவினர் பணியாற்ற தொடங்கியிருக்கின்றனர்.
அதேபோல்
அதேபோல் இந்த முறை விஜய் பிரிக்கும் வாக்குகளும் திமுகவிற்கு கொங்கு மண்டலத்தில் சாதகமாக அமையும் என்றும் அந்த ரிப்போர்ட்டில் கூறப்பட்டுள்ளது.
குறிப்பாக
குறிப்பாக கோவையில் உள்ள பத்து தொகுதிகளில் இரண்டு தொகுதிகளில் திமுக வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டதாகவும், மேலும் மூன்று தொகுதிகளில் திமுக வெற்றி பெற வாய்ப்பு அதிகமாக இருப்பதாகவும் அந்த ரிப்போர்ட்டில் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
மேலும் மொத்தத்தில்
மொத்தத்தில் தற்போதைய நிலவரப்படி கடந்த முறை கோவை மாவட்டத்தில் பத்து தொகுதிகளிலும் திமுக கூட்டணி படுதோல்வி அடைந்த நிலையில் இந்த முறை தேர்தல் அறிவிப்புக்கு முன்னதாகவே ஐந்து தொகுதிகள் வரை திமுகவிற்கு சாதகமாக மாறியிருப்பதாக ரிப்போர்ட் வந்திருப்பது முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த மேலும்
மேலும் senthil balaji அவர்கள் தற்போது கோவை மாவட்டத்தில் தீவிர களப்பணியாற்றி வருவதால் இந்த முறை கோவை மாவட்டம் திமுகவின் கோட்டையாக மாறுமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
இந்த
இந்த முறை கோவை மாவட்டத்தில் ஐந்து தொகுதிகள் வரை தற்போது திமுகவிற்கு சாதகமாக இருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
இந்த முறை